மாதேஷ் பேசுனதை கேட்ட அதிர்ச்சியில காலை கட் பண்ணணுன்ற எண்ணம் கூட இல்லாம அப்படியே உறைஞ்சி போய் நின்னான். உன்ன என்ன தின தினம் ஒருத்தன் கிட்டேயா போயிட்டு வான்னு சொல்றோம். நடுவுல கீதா வேற வந்து அவ பங்குக்கு எரியற நெருப்புல எண்ணெய ஊத்தினா. பத்தாததுக்கு இதையும் சொன்னான். உன்னை கூப்பிட்டாவன் என்ன கூப்பிட மாட்டேங்கிறானே, அப்படி கூப்பிட்டா இந்த பிரச்சனை இன்னைக்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூட உறுத்தலே இல்லாம. இப்படிதானே அன்னைக்கு அவன் இழுத்தான்னு போய் சொன்ன, இப்ப நீ பேச போறியா இல்லையாடி அப்படின்னு மாதேஷ் அதட்டலா கேட்டான். இதை மெதுவா ஹலோ அப்படின்னு சொல்ல அவனும் ம் சொல்லு நான் நீங்க சொன்னதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு திக்கி திக்கி அழுதுகிட்டே சொன்னான். சரி சரி, நாளை காலையில பத்து மணிக்கு நான் சொல்ற இடத்துக்கு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி வேற ஒரு அட்ரஸ அவகிட்ட சொல்லிட்டு காலை கட் பண்ணான். அவ பேசி முடிச்சதும் எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போய் படுக்க போயிட்டாங்க. நிரூபா அம்மாக்கு பாலையும் மாத்திரையும் கொடுத்துட்டு அவ பக்கத்திலே படுத்துக்கிட்டா. ராத்திரி முழுசும் அவளுக்கு தூக்கமே வரல. கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்ச வண்ணமே இருந்துச்சு. இந்த இரவு விடியாம இருந்தா தான் என்ன, பூமி தாயே நீ ஒரு பூகம்பத்தால என்னை இந்த பூமிக்குள்ள கொண்டு போயிட அப்படின்னு என்னென்னமோ சொல்லி அழுதா. எப்பவுமே பரபரப்பா இருக்கிற அந்த வீடு இன்னைக்கு சுடுகாடு மாதிரி அமைதியா இருந்தது. கிளம்புறதுக்கு முன்னாடி அவகிட்ட திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவன்கிட்ட அத்தனை எழுதி வாங்காம நீ அவனை சும்மா விடக்கூடாது, புரியுதா அப்படின்னு. ஒரு கட்டத்துல அவ காதையே பொத்திக்கிட்டு வீட்ல இருந்து வெளியே கிளம்பி வந்துட்டா. காலையில ஒன்பது மணிக்கே கிளம்பி ஒரு ஆட்டோல அவன் சொன்ன அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போனான். இப்படியும் ஒரு அப்பாவும் அண்ணாவும் இருப்பாங்களா என்ன? இந்த குடும்பத்துல போய் நான் பிறந்தேனே கடவுளே, இனி அவன் வேற என்ன என்னென்ன பேச போறானோ, எல்லாத்தையும் எனக்கு தாங்கக்கூடிய சக்திய நீ தான் தரணும்னு வேண்டிக்கிட்டே ஆட்டோல இருந்து கீழே இறங்கினா. வாட்ச்மேன் வந்து கேட்டை திறந்ததும் இவ மெதுவா நடந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்குள்ள நுழைஞ்சா. உள்ள நுழைஞ்சதும் ஒரு சின்ன பையன், ஐயா மேலதான் இருக்காங்க, நீங்க வந்ததும் உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். அவன் மெல்ல படி ஏறி மேல போனான். கதவோட முன்னாடி துடிக்கிற இதயத்தை தன் கையால அழுத்திட்டு அவன் நின்னுட்டு இருக்கும் பொழுது சரியா அந்த நேரம் பார்த்து அவன் கதவை திறந்து வந்தான். இப்படி திடுதிப்புன்னு அவனை பார்த்த அதிர்ச்சியில இதயம் வாய் வழியா வந்து குதிச்சிடுமோ போல இருந்துச்சு அவளுக்கு. இவ உள்ள வர வழி விட்டு நின்னா. அவ உள்ள போனதும் அந்த படுக்கை அறைய ஒரு நோட்டமிட்டா. அது நல்ல நவீன வசதிகளோடு இருந்த ஒரு அறை. கால்கள் தள்ளாட ஆரம்பிச்சுது. கீழே விழாம இருக்க பக்கத்துல இருந்த ஜன்னல் கம்பியை பிடிச்சுக்கிட்டா. ஏய், அங்க எதுக்கு நிக்கிற? பாவம், நீ இப்படி நிக்கிறதால என்னை பார்த்து பயப்படுற, இல்ல என் கூட படுக்க பயப்படுறன்னு நினைச்சி உன்னை விட்டுடுவேன்னு நினைச்சியா? அப்படியெல்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். நீ பிஞ்சிலேயே பழுத்தவதான்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு ஒண்ணுமே தெரியாது தானே? மரியாதையா இங்க வா, அதட்டலோட கூப்பிட்டான்.
பேசாம அவன் பக்கத்துல போய் நின்னான். அந்த சின்ன பையன் குடிக்க காஃபி கொண்டு வந்து வச்சுட்டு போனான். அவன் போனதும் குடின்னு அவளை மிரட்டலா சொன்னான். அதை எடுத்து என்னன்னு கூட பார்க்காம குடிச்சா. அவ குடிச்சு முடிச்சு கப்ப கீழே வச்சாலோ இல்லையோ, அவ கைய பிடிச்சி வெடுக்குன்னு இழுத்தான். ஏன் பயப்படுற? இப்படிதானே அன்னைக்கு இழுக்காத உன் கைய பிடிச்சி இழுத்தேன்னு பொய் சொன்ன? ப்ளீஸ் திவா, என்னை விட்டுடுங்களேன். அன்னைக்கு நான் செஞ்சது தப்பு தான். என் அப்பா பார்த்துட்டாருன்ற பயத்துல தான் அப்படி மாத்தி பேசிட்டேன். திவாவா அப்படி சொல்லுவியாடி? இப்படி சொல்லித்தானே என் மனசை கலைச்ச. இனிமே அப்படி கூப்பிட்ட அவ்வளோதான் உன்னை சொல்லிட்டு ரெண்டு கன்னத்துலயும் மாறி மாறி அரைஞ்சான். இல்ல, இனிமே நான் அப்படி கூப்பிட மாட்டேன். என்னை தயவு செய்து அடிக்காதீங்க, விட்டுடுங்களேன் அப்படின்னு கதறி அழுதா. அவ சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆகி இருந்தது. இந்த விஷயத்தை கேட்டதுல இருந்து அவ சாப்பாடு, தண்ணி, தூக்கம்னு எதுவுமே இல்லாம தான் இருந்தா. இதுல அவன் அடிச்சதும் அவ ரொம்ப சோர்ந்து போயிட்டா. என்ன கேட்ட அன்னைக்கு? என்ன தொடறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தானே கேட்ட. இப்போ என் தகுதி என்னன்னு உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குமே. ஆனா இப்போ உனக்கு தகுதி இருக்கா எங்கூட படுக்கைக்கு வர? தகுதி இல்லைன்னு தெரியுதுல, அப்போ என்னை விட்டுட வேண்டியது தானே? துடுக்கா கேட்டா. தகுதி இல்லைன்னு நல்லா தெரியும். ஆனா இப்படி உன்னை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு எவ்வளோ வருஷம் காத்திருந்தேன் தெரியுமா? அவ்வளோ லேஸ்ல விட்டுடுவேன்னு நினைச்சியா? பொம்பளை பொறுக்கியா நானு? நான் உன் பின்னாடி வந்தேனா இல்ல நீ என் பின்னாடி வந்தியா? பொம்பளை பொறுக்கினா என்னன்னு தெரியுமா உனக்கு? சொன்னவன் அவளை தூக்கி கட்டில்ல போட்டான். அவளால சத்தம் போடக்கூட முடியல. இந்த நரக வேதனை எப்ப முடியும்னு நினைச்சா. முடியவே முடியாதான்னு உள்ளுக்குள்ளேயே அலறி துடிச்சவளுக்கு ஒரு வழியா அந்த நிமிடங்கள் மெதுவா முடிய ஆரம்பிச்சுது. அவளால ஒரு விரலை கூட அசைக்க முடியல. அவளுக்கு பயம்தான் வந்தது. தன் உடல் உணர்வுகளை இழந்துடுச்சோ அப்படின்னு யோசிச்சவ, ஆனா அதே மாதிரி மனசும் உணர்வுகளை இழந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். அவ என்னென்னமோ யோசிச்சா. மத்தியானம் மூணு மணி ஆகி இருந்தது. அப்பதான் கண் விழிச்சு பார்த்தா. மெல்ல எழுந்து சுடிதார போட்டுக்கிட்டு வெளியே வந்தா. கீழே ஹால்ல திவாகர் உட்கார்ந்திருந்தான். இவ வர்றத பார்த்ததும் பக்கத்துல இருந்த ஃபைலை தூக்கி அவன் முன்னாடி விசிறி போட்டான். அவ அதை குனிஞ்சு எடுத்துக்கிட்டு நிமிராம வெளியே போனான். அங்கே கெஸ்ட் ஹவுஸ்க்கு வெளியே அவ அப்பாவும் அண்ணாவும் நின்னுட்டு இருந்தாங்க. அவ வர்றத பார்த்ததும் வேக வேகமா அவ பக்கத்துல வந்து, என்ன கொடுத்துட்டானா, இங்க குடு அப்படின்னு அவ கையில இருந்து அவ அந்த ஃபைலை பிடுங்கி பார்த்தாங்க. பாத்தீங்களாப்பா, அவன் புத்திய காட்டிட்டான். முழுசெல்லாம் நமக்கு எழுதி தரல, வெறும் உரிமை மட்டும்தான் எழுதி தந்திருக்கான். எவ்வளவு திமிரு அவனுக்கு, இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டானே. சரி வா வா, உள்ள போய் அவன்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு இவளையும் கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. வந்தவங்களை நிமிர்ந்து பார்த்தவன் தோள்களை குலுக்கிட்டு பேசாம இருந்தான். நீ என்ன சொன்ன, இப்போ எப்படி நடந்துகிட்டு இருக்க நீ? சங்கரன் கோபமா கேட்டாரு. என்ன சொன்ன, என்ன நடந்துகிட்ட? எதிர்கேள்வி கேட்டான். நீ இவளை அனுப்பி வச்சா எல்லாத்தையும் தந்துடுறேன்னு தானே சொன்ன, இப்போ உரிமையை மட்டும்தான் எழுதி கொடுத்துருக்க?
ஆமா, வீட்டில் இருந்துக்கலாம், கடையில வியாபாரம் நடத்தலாம். ஆனா கடையும் வீடும் என் பேர்ல தான் இருக்கும். மொத்தமா அத்தனை எழுதி கொடுக்க நான் என்ன முட்டாளா? இது ரொம்ப அநியாயம். எது அநியாயம்? கடையை நடத்த மட்டும்தான் உங்களுக்கு முழு உரிமை இருக்கு, சொந்தம் கொண்டாடலாம் இல்லை. இதுதான் முடிவு, நீங்க கிளம்பலாம் அழுத்தமா சொன்னான். அவரை பார்த்து நீங்க கிளம்பலான்னு சொன்னவன், நாளைக்கு காலையில நீ மட்டும் வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் நிரூபாவை பார்த்து சொன்னான். என்னாலலாம் வர முடியாது அவ சொன்னதும், இதெல்லாம் என்கிட்ட நடக்காது கண்ணே, நான் எப்ப கூப்பிட்டாலும் நீ வந்துதான் ஆகணும். நிலைமை இன்னும் மாறல, அப்படியே தான் இருக்கு, அதை மனசுல வச்சுக்கோ. அதனால நான் என்ன சொன்னாலும் நீ என் பேச்சை கேட்டுதான் ஆகணும். நீ வெறும் ஒரு மணி நேரம் என் கூட இருந்ததுக்கு அத்தனை சொத்தும் கேக்குதா? நீ என்ன அவ்வளோ பெரிய இவளா? நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்டுதான் ஆகணும் ஆவேசமா சொன்னான். உங்களுக்கும் இது ஞாபகத்துல இருக்கட்டும். அவங்கள பார்த்தும் எச்சரிச்சான். மூணு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. சங்கரன் மகளை பிடிச்சுக்கிட்டாரு. உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்பின? இதெல்லாம் வாங்கி சரி பார்த்துட்டு பிறகுதான் அவன் சொல்ற பேச்சை கேட்கணும்னு சொன்னமா இல்லையா? இப்ப இப்படி பண்ணிட்டியே, நீ இதை அவன்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா? எல்லாத்தையும் எங்க பேருக்கு மாத்தி எழுதி கொடுத்தாதான் நீ சொல்றதுக்கு சம்மதிப்பேன்னு அவனுக்கு நீ கண்டிஷன் போட்டிருக்க வேண்டாமா? அதெல்லாம் விட்டுட்டு அவன் கூப்பிட்டதும் அவன் கூட எல்லாத்துக்கும் சம்மதிச்சு போயிட்டியா? கொஞ்சம் கூட வாய் கூசாம மகளை பார்த்து கேட்டாரு. நிரூபா கண்களை இறுகி மூடிக்கிட்டா. இங்கே பார், நீ எவ்வளவு சீக்கிரம் எழுதி வாங்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எழுதி வாங்கிட்டு வா. அப்படி அது உன்னால முடியலன்னா நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த வெத்து பத்திரத்தையும் வீடு கடை பத்திரத்தையும் அவனுக்கு தெரியாம எப்படியாவது இங்க எடுத்துட்டு வந்துரு அப்படின்னாரு. அவன் அதெல்லாம் எங்க வச்சிருக்கான்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? நான் எப்படி அதெல்லாம் எடுக்க முடியும்? அவ திரும்ப கேட்டா. நீ பொம்பளை தானே, அவனை மயக்க முடியாதா உன்னால? நைசா பேசி தடவித்தான் காரியத்தை சாதிக்கணும் அண்ணக்கார சொன்னான். அவளுக்கு இதெல்லாம் கேட்கும் பொழுது கடவுளே என் உயிரே போயிடாதான்னு இருந்துச்சு. அடுத்த நாள் சாயந்தரம் அவன் அவளை வர சொல்லி இருந்தாலும் அவளால போக முடியல. அவங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு அவ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரும்பொழுது மணி ஏழாகி இருந்தது. திவாகருக்கு ஃபோன் பண்ணினான். எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு, அதனால தான் என்னால வர முடியல. அவனுக்கு தகவல் தெரிவிச்சா. இப்ப எப்படி இருக்கு அவன் கேட்க, பரவாயில்லையே, இவனுக்கும் கொஞ்சம் ஈரம் இருக்கேன்னு நினைச்சவ ம் பரவாயில்ல அப்படின்னா. அப்படின்னா கிளம்பி வா. என்னது இப்போ வா? இப்பதானே இவனுக்கு கொஞ்சமாவது இரக்கம் இருக்குன்னு நினைச்சோம், அதுக்குள்ளே இவ்வளோ அரக்கனா நடந்துக்கிறானே. இப்ப எப்படி நான் இந்த நேரத்துல அவ்வளோ தூரம் நான் தனியா வர முடியும்? எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா. பதில் எதுவும் சொல்லாம காலை கட் பண்ணிட்டான். தன் அறைக்கு போய் பெட்ல படுத்தவளுக்கு தூக்கமே வரல. உடம்பெல்லாம் ஒரே வலி, மனசெல்லாம் பயம், எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவளை தூங்க விடாம ஆட்டி படைச்சுது. அவன் அடிச்ச அடி கண்ணெல்லாம் வலிச்சுது. நாளைக்கு திரும்ப என்ன நடக்கும்னு நினைக்கும் பொழுது அவளையும் அறியாம கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சுது.
போனை வச்சுட்டானே, நாளைக்கு திரும்ப ஃபோன் பண்ணுவானா? எப்ப கூப்பிடுவானோ? போகலன்னா திரும்பியும் அடிப்பானோ? இப்படியே என்னென்னமோ யோசிச்சவ அவளையும் அறியாம தூங்கி போனா. அந்த வீட்டுல இருக்கவே அவளுக்கு பிடிக்கல. அப்பாவும் மகனும் கடைக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி மகளோட மானத்தை வித்து அவங்க மானத்தோட வாழணும்னு நினைக்கிறாங்களே, இப்படிப்பட்டவங்களுக்கு மத்தியில அவளுக்கு இருக்கவே வெறுப்பா இருந்தது. அவங்க முகத்தை நிமிர்ந்து பார்க்க கூட அவளுக்கு கூசுச்சு. ஆனா அவங்க எதை பத்தியும் கவலைப்படாம தலை நிமிர்ந்து போனாங்க. ஒரு அப்பா மாதிரியா பேசுறாரு, இவளோட மனசு என்ன பாடுபடும்னு கூட எப்படி அவருக்கு நினைச்சு பார்க்க கூட தோணல. ரெண்டு நாள் கழிச்சு நிரூபாவுக்கு திரும்பவும் ஃபோன் வந்தது. இன்னைக்கு சாயந்தரம் வா அப்படின்னு வேறொரு அட்ரஸ் சொன்னான். அதை கேட்டதுல இருந்து தலையே சுத்த ஆரம்பிச்சுது. இப்படி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடமா கூப்பிடுறானே, என்ன என்ன இந்த மாதிரி தொழில் செய்யறவன் நினைச்சுக்கிட்டானா என்ன? மனசுக்குள்ளே திட்டினான். அவன் சொன்ன நாளும் வந்துச்சு. வேற வழி இல்லாம ஒரு ஆட்டோவை பிடிச்சி அங்க இங்கன்னு சுத்தி ஒரு வழியா அவன் சொன்ன அட்ரஸ கண்டுபிடிச்சா. அவ வந்து சேர்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மெதுவா உள்ள போனவ அவன் அந்த அறைக்குள்ள உட்காந்துட்டு இருக்கதை பார்த்ததும் அமைதியா போய் நின்னான். அவன் எழுந்து வேகமா வந்து அவ கன்னத்திலே ஒரு அறை விட்டான். அந்த அறையிலேயே அவ கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வந்தது. என்னடி உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன என் பொண்டாட்டியா? நீ வர வரைக்கும் காத்துட்டு இருந்து உன்னை கொஞ்சறதுக்கு இந்த மாதிரி தொழில் பண்றவளுக்கு இவ்வளவு திமிரா? ஏன் வேற யாரையும் புதுசா பார்த்து வச்சுக்கிட்டே என்ன அப்படின்னு நெருப்ப காக்கினா. அன்னைக்கு ஃபோன் பண்ணி எங்க அம்மாவுக்கு முடியலன்ற நான் என்ன சொல்லியிருக்கேன்? நான் எந்த நேரத்துல எங்க கூப்பிட்டாலும் நீ உடனே கிளம்பி வரணும்னு தானே? ஏன் ஏழு மணி ஆனா என்ன? ஏழு மணிக்கு மேல நீ வீட்ல இருந்து வெளியில போகவே மாட்டியா? தனியா வர பயமா இருக்குன்ற இப்ப எப்படி வந்தியா? அவளை பிடிச்சு உலுக்கினா. இப்போ உன் அப்பா கிட்ட சொன்னியாடி உன்ன எப்படியெல்லாம் கொடுமை பண்றேன்னு சொன்னியா இல்லையா? நான் உன் கையை பிடிச்சு இழுக்காதப்பவே என் கை பிடிச்சான்னு சொல்லி காலால எட்டி உதச்சியே, ஞாபகம் இருக்கா? சொல்லிக்கிட்டே அவன் முடிய பிடிச்சி இழுத்து தர தரன்னு பால்கனிக்கு கொண்டு வந்தான். அவன் வெறி பிடிச்ச வேங்க மாதிரி நின்னுட்டு இருந்தான். அவன் கண்களை பார்க்க கூட முடியல. இரை கிடைக்காத சிறுத்தையோட கண்கள் போல நெருப்ப கக்குச்சு. உன் அப்பா அன்னைக்கு வந்து கேட்டானே, ஒரு நாள் என் மக கூட படுத்துட்டியே, என் சொத்து முழுசும் கொடுன்னு. இப்படியும் ஒரு அப்பனா? இவ்வளோ கீழ்த்தரமா இருக்கிற ஒருத்தனா அன்னைக்கு மக மேல பாசத்தோட இருக்கிற மாதிரி என்னை போட்டு அந்த அடி அடிச்சா? சொல்லிக்கிட்டே அவன் முதுகுல ஓங்கி ஒரு அடி விட்டான். அவளுக்கு வலி தாங்க முடியல. பல்ல இறுகி கடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து ஓன்னு அழுதா. ஏய் எந்திரிடி, அந்த ஷெல்ஃப்ல ஒரு பாட்டிலும் டம்ளரும் இருக்கும், எடுத்துக்கிட்டு வா. அவளுக்கு உத்தரவு போட்டான். அவ தயங்கினா. திரும்ப அடிக்க கை ஓங்கினதும் அவ வேக வேகமா எழுந்து போய் அந்த ஷெல்ஃப்ல இருந்து எடுத்துட்டு வந்து அவன் முன்னாடி வச்சா.
எடுத்து திறந்து டம்ளர்ல ஊத்து சொன்னதும் பாட்டில திறந்து ஊத்தினா. இன்னொரு டம்ளர்லயும் ஊத்து. இன்னொரு டம்ளர்லயுமா? அவளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் அதுலயும் ஊத்தினா. அவன் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு இன்னொன்னு எடுத்து அவகிட்ட நீட்டினான். அவ பயத்துல திகைச்சு போய் நின்னான். என்ன பாக்குற, விடிடி, நீ இப்படி கண்ணை விரிச்சு பார்த்தா நான் மயங்கி உன் காலடியில விழுந்துடுவேன், இல்ல போனா போதுன்னு விட்டுடுவேன்னு நினைச்சியா? என்னை மயக்கி தொட்டு தடவி உன் வசப்படுத்திடலாம், அந்த நேரத்துல எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிடலான்னு உன் அப்பன் உனக்கு சொல்லி கொடுத்து அனுப்பினானா? அவன் பேச பேச அவ திகைப்பின் எல்லைக்கே போயிட்டா. எப்படி இவனால அவங்க அப்பா சொன்னதையெல்லாம் இவ்வளவு சரியா சொல்ல முடியுதேன்னு யோசிச்சா. இங்க பார், உன்னை கெஞ்சிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை, இது என்னோட விருப்பம். நீ குடிக்கணும்னா குடிச்சுதான் ஆகணும், இல்லைன்னா என் தண்டனை வேற மாதிரி இருக்கும், சரியா உனக்கு? அவன் கேட்டதும் இவளுக்கு பயத்துல உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. வேண்டாங்க, என்னை விட்டுடுங்க, நான் ஏதோ அறியாத வயசுல தெரியாம செஞ்ச தப்பு, அதுக்கு தான் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டீங்களே, இன்னும் ஏன் அப்படின்னு முகத்தை மூடி அழுதா. சீ, என் முன்னாடி அழாத, உன் கண்ணீரை நான் நம்ப மாட்டேன், அதுல கூட ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்கும். என்னையா குடிகாரம் பொறுக்கின்னு அன்னைக்கு அவ்வளவு மட்டமா பேசுனீங்க, இப்ப மரியாதையா வாங்கி இதை குடி, இல்லைன்னா உன்னை தொலைச்சிடுவேன். அவன் இப்படி மிரட்டும் பொழுது அவன் என்ன செய்வா? அவளை போட்டு பாடா படுத்தினா. அவளால தாங்க முடியல. ஒரு வழியா அதையும் வாங்கி குடிச்சிட்டா. மானத்தையே வித்தாச்சு, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. அவ குடிச்சு முடிச்சதும் இன்னொரு டம்ளர் ஊத்தி கொடுத்தான். அதையும் குடிச்சா. ரெண்டு டம்ளர் குடிச்சவளுக்கு நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வியர்த்து கொட்டி கை காலெல்லாம் நடுங்கி கீழே விழுந்துட்டா. அவளை தூக்கி கட்டில்ல போட்டான். அவ நடுக்கத்துல நெஞ்ச இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு நிறைய வியர்க்க ஆரம்பிச்சதும் அவன் ஏசிய அதிகப்படுத்தினான். என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னு கன்னத்துல தட்டினான். அவளோட அந்த சூழ்நிலையை பார்த்ததும் திவாகர் பயந்து போயிட்டான். அவளுக்கு தான் ஊத்தி கொடுத்தானே தவிர அவன் குடிக்கல. அவன் கேட்டதுக்கு அவளால பதில் சொல்ல முடியல. அவன் டாக்டருக்கு ஃபோன் பண்ணினான். அவரும் உடனே வந்தாரு. அவர் வர்றதுக்குள்ள அவ பட்ட பாடு இருக்கே, திவாகரால பார்க்கவே முடியல. பயந்து போயிட்டான். டாக்டர் வந்து விஷயத்தை கேள்விப்பட்டதும் அவனை நல்லா திட்டினாரு. ஏன் இப்படி செஞ்சீங்க? இது மாதிரி நெஞ்சடைச்சா அவ உயிருக்கே ஆபத்து தெரியுமா? நான் ஒரு ஊசி போடுறேன், வாந்தி எடுக்க வைங்க, வாந்தி எடுத்தாதான் நல்லது சொல்லிட்டு அவளுக்கு ஊசி போட்டாரு. ஊசி போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவ வாந்தியும் எடுத்தா. ஆனா அவளுக்கு சுயநினைவு இல்ல. ரெண்டு மூணு முறை வாந்தி எடுத்தா. இனி நல்லா தூங்குவா, தொந்தரவு பண்ண வேண்டாம் டாக்டர் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. வியர்வை தொடச்சிக்கிட்டு அவ பக்கத்துல போய் உட்காந்தான். அவ கன்னத்துல அவனுடைய விரல்களோட தடங்கள், உதட்டுல காயம், கழுத்துல பார்த்தான் ஒரு மெல்லிய செயின், காதுல ஒரு சின்ன கம்மல், கையில கண்ணாடி வளையல். அவன் போட்டிருந்த சுடிதார் கூட அவ்வளோ விலை உயர்ந்ததும் இல்லை.
அவன் ரொம்ப நேரம் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டாலும் இல்லையோ, இவளுக்கு ஏதாவது ஆகியிருந்தா இந்நேரம் என்ன ஆகியிருக்கும்? கண்களை இறுக மூடிக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல அம்மான்னு முனகுற சத்தம் கேட்டுச்சு. அம்மா என்னமோ செய்யுது, நான் வரேம்மா, என்னால எழுந்துக்கவே முடியல, வலிக்குதுமான்னு அவ திக்கி திணறி என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல ஓன்னு அழுதா. கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிஞ்சு ஓடுச்சு. அவ திரும்பி திரும்பி படுத்து தவிச்சுக்கிட்டு இருந்தா. இவன் இவளை பிடிச்சு திருப்பி படுக்க வச்சான். இவன் பிடிச்ச பிடியில வலி தாங்க முடியாம அம்மான்னு திரும்பவும் கத்திட்டா. வேண்டாங்க வேண்டாம், எனக்கு ரொம்ப வலிக்குது, தயவு செய்து விட்டுடுங்களேன்னு தேம்பி தேம்பி அழுதா. இவ படுற பாட்டை பார்த்ததும் திவாகர் மனசுல அமைதி இல்லை. காலையில எழுந்து பார்த்தான். அவ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. எழுப்பி பார்த்தான். அவ கொஞ்சம் கூட அசையல. நான் ஆபீஸ் போகணுமே, இப்ப என்ன செய்யறது யோசிச்சவன் அவளை அங்கேயே உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டான். மத்தியானம் வந்து பார்க்கலான்னு போனவன் அங்கே நிறைய வேலை இருந்ததால இவளை சுத்தமா மறந்துட்டான். ஒரு முக்கியமான மீட்டிங் வேற இருந்துச்சு. அது முடியவே ராத்திரி மணி பத்தாயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சிட்டு ரொம்ப லேட் ஆனதால அவன் நேரா அவனுடைய வீட்டுக்கு போயிட்டான். அங்கே போனதும் ஏன்பா இவ்வளோ நேரம் அவன் அம்மா கேட்டாங்க. ஆஃபீஸில் ரொம்ப வேலைம்மா, அதான் லேட் ஆயிடுச்சு. சரி சரி நீ வந்து சாப்பிடுப்பா. நான் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னை எதிர்பார்க்க வேண்டாம், நீங்கள் நேர நேரத்துக்கு சாப்பிட்ருங்க சரியா? அப்பா தூங்கிட்டாரா அப்படின்னு கேட்க, தூங்கிட்டாரு, இந்நேரம் வரைக்கும் உட்காந்துட்டு தான் இருந்தாரு. நீ வேற நேத்து ராத்திரியும் வரலையா, இன்னைக்கும் இவ்வளோ நேரம் காணுமேன்னு ரொம்ப நேரம் புலம்பிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தூக்கம் வருதுன்னு சொல்லி இப்பதான் எழுந்து போனாரு. சொன்னதும் தான் அவனுக்கு ஞாபகமே வந்துச்சு. நேத்தும் வரல, ஐயோ அவன் இன்னமும் அங்கேயே இருக்காளோ, இப்ப மணி என்ன இருக்கும், பன்னெண்டாக போகுதே, இப்ப எப்படி போகிறது, காலையில போகலாமான்னு யோசிச்சவன் வேண்டாம், தனியா இருந்தா பயப்படுவாளோ நினைச்சவன் வேக வேகமா வந்து கார் எடுத்தான். அந்த இடத்துக்கு போறதுக்கே அவனுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. வேகமா போய் கதவை திறந்தான். கதவை திறக்கிற சத்தம் கேட்டதும் தலையை டக்குன்னு தூக்கி பார்த்தா. இவன் உள்ள வந்து லைட் ஆன் பண்ணான். அவ அப்பதான் எழுந்து உட்காந்தா. ரொம்பவே சோர்ந்து போயிருந்தா. இன்னைக்கு முழுசும் சாப்பிடவே இல்லை. இப்பதான் நினைவு வந்திருக்கு போல. ச்சே, இதை முன்னாடியே யோசிக்கலையே, இந்த வீட்டில் வேற எதுவுமே இல்லையே, தண்ணி கூட உப்பு தண்ணி தான் வரும், இப்ப என்ன செய்யறது, மணி ரெண்டாக போகுது. அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்க அவ குனிஞ்ச தலை நிமிராம உட்காந்துட்டு இருந்தா. அவ பக்கத்துல போய் அவளை இறுக அணைச்சிக்கிட்டான். அவ உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. சரி சரி நீ போய் முகத்தை கழுவிக்கிட்டு வா அவன் சொல்ல அவ எழுந்துக்க முற்பட்டா. ஆனா அவளால எழுந்துக்கவும் முடியல, சுத்தமா நடக்கவும் முடியல. செவரை பிடிச்சி எழுந்து தள்ளாடி தள்ளாடி போய் முகத்தை கழுவிக்கிட்டு வந்தா. அந்த தண்ணீர்லயே ரெண்டு வாய் குடிக்கவும் செஞ்சா. முகம் கழுவிட்டு வந்தவ அவன் பக்கத்துல படுத்தா. அவன் அப்பவும் அவளை விடல. என்ன ஒரு சின்ன மாற்றம், அன்னைக்கு இருந்த வெறித்தனம் இன்னைக்கு இல்ல. எல்லாம் முடிஞ்சதும் திவாகர் தூங்கிட்டான். நிரூபா விடிய விடிய அழுதுகிட்டே இருந்தா. இடையில ஒரு முறை எழுந்து பார்த்தவன் அவன் அழுதுகிட்டு இருக்கிறது தெரிஞ்சதும் காலையில எழுந்து வீட்டுக்கு போ சொல்லிட்டு திரும்பி படுத்துக்கிட்டான். காலையில விடிஞ்சதும் விடியாததுமா நிரூபா அங்கிருந்து எழுந்து வாசலுக்கு வந்தா. எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. ஆட்டோல போகிறதுக்கு கையில காசும் இல்லை. ரோட்ல கால் போன போக்கு அவ நடந்து வரும்பொழுது அவ கடையில வேலை பார்த்த ஒருத்தர் அந்த பக்கமா வண்டியில போயிட்டு இருந்தாரு. இவளை பார்த்ததும், என்னம்மா இவ்வளோ காலையில இங்கே வந்திருக்க, வா நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. வேண்டாம் வேண்டாம் நானே போய்க்கிறேன்னா. சரி இவ்வளோ காலை நேரத்துல இங்க என்ன பண்றீங்க அவர் கேட்டதும் அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இங்க தெரிஞ்சவங்க வீடு இருக்கு, அதான் வந்தேன் அப்படின்னா. சரி பரவாயில்ல வாமா அப்படின்னு சொன்னவர் வண்டியில கூப்பிட்டு போய் வீட்டில் இறக்கி விட்டாரு. வீட்டுக்கு போனவ சாப்பிட என்ன இருந்ததோ பசியில ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போய் பெட்ல படுத்தவ தான். அன்னைக்கு முழுக்க அவ எழுந்துக்கவே இல்லை. ஆச்சு, அன்னையிலிருந்து இருபது நாள் ஆச்சு. திவாகர் கிட்ட இருந்து அவளுக்கு எந்த ஃபோனும் வரல. ஒரு பக்கம் அவளுக்கு இது நிம்மதியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது அவளுக்கு பெரிய பயத்தையே உண்டு பண்ணுச்சு. இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.